வர்மக்கலை, சரியா? நம்ம எதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்னா உடம்பு குறையிறது. இது வந்து எப்படின்னா மெடிசன் கிடையாது, இது வந்து அனுபவம், சரியா? இது வந்து முன்னாடி முகமது நபி இந்த வர்மக்கலை வர்மத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு மாதிரி கரண்ட் மாதிரி இழுக்குது.
இருக்குதா? இதுதான் செய்யணும். உடம்பு குறையணுங்க, நரம்பு எலும்பு உனக்கு வேலை செய்யணும்.
சுறு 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 சுறுன்னு இழுக்குது.
நீ இந்த ட்ரீட்மெண்ட் போனால் அதெல்லாம் கிடைக்காது. நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக இருந்துட்டா உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஏழு வாரத்துக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். ம் ஓகே. ஆனால் இவ்வளோ அழுக்காக இருக்குது. ஓகே, எயிட் தேவை ஏழு ஓகே. அடுத்த ட்ரீட்மெண்ட்டாக போகிறோம். எந்திரிச்சு ரெண்டு காலம் உட்காருங்க.
மொத்தம் இருபத்தெட்டு.
ம்.
விரும்புகிறீங்களா?
ஆ எடுத்துக்கலாம். ஹாய் மக்களே, இப்போ நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வந்து வர்மக்கலை. இது முகமது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வழங்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து நம்ம வர்மக்கலை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து உடம்பு குறையிறதுக்காக கிட்டத்தட்ட நூறு கிலோவுக்கு மேலே இருக்கிறாரு, வயசு பதினெட்டு தான் ஆகுது. அப்படிங்கும்போது இவர் உடம்பு குறைக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டார். அதுக்காக வந்து வர்ம புள்ளிகளை நம்ம டச் பண்ணி விட்ருக்கோம். அவர்கிட்ட கேளுங்க அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுப்பா. எப்படி இருக்குது உன் உடம்புக்கு, எப்படி நரம்புலாம் எப்படி இருக்குது?
நரம்பெலாம் கரண்ட்டு கரண்ட்டாக இழுக்குது ஒரு மாதிரியா.
ம்.
கொஞ்சம் நல்லா இருக்கா?
அடுத்து
சொல்லு. முன்னாடி வந்து சோர்வாக இருந்துச்சு,
கொஞ்சம் சோர்வாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பு ஒரு மாதிரியா இருக்குது.
நல்லா இருக்கா சொல்லு.
நல்லா இருக்குது.
ஆ வேறு ஒன்றும் இல்லை, நான் சொல்லிக்க. இது மூலிமா வந்து பிரயோஜனம் பண்ணால் நம்பர் கொடுக்குறோம், அதை வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்க பயன்பெறணும்னு சொல்லி சொல்லுவோம்.
ஹலோ, எப்படி சொல்கிறது?
இல்லை, நீங்கள் பயனடையணும்னா
பயனடையணும்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசர் குளத்தில்
மாவட்டம் அரசகுளம் ரஃபீக் ரஃபீக் என்பவர் கொடுக்குறாங்க.
ரஃபீக் என்பவர் கொடுக்குறாங்க. அது எல்லோரும் பயன்பெற்றுக்கங்க.
அவ்வளோதான்.
ஓகே.
நீங்கள் தான் சொல்கிறீங்களா மக்களுக்கு?
இது வர்ம கலைங்கிறது வந்து இது எல்லாருக்கும் தேவை, அவசியம். நம்ம வந்து மெடிசன் சாப்பிட்டு மெடிசன் மூலிமா அடைகிற பயன் வேறு, இதில் வந்து உடனடியாக தீர்வு கிடைக்கும். எப்படின்னா வந்து மருந்தே இல்லாமல் மூட்டு வலி, முழங்கால் வலி, கை கால் வலி, அது மட்டும் இல்லாமல் கண் பார்வை, அது மாதிரி யாபக மறதி, தைராய்டு, சளி பிரச்சனை, சைனஸ் பிரச்சனை, இன்னும் வந்து உங்களுக்கு உடல் ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குது, ஆண்மை சம்மந்தப்பட்டது. ஆண்மை சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறைய பேர் வந்து அங்கங்கே மருந்து வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் இதில் வந்து வர்ம புள்ளின்னு இருக்குது. அந்த வர்ம புள்ளியை வந்து கொடுத்து அந்த மெடிசன் எடுத்தால் கட்டாயம் வந்து அந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீர்வாகும். மருந்தே இல்லாமல் ஒரு நோய் தீர்வாகிறதுங்கிறது அது என்னை பொறுத்த வரைக்கும் அது உண்மை இல்லாத மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து மருந்து சாப்பிட்றத விட அந்த வர்ம புள்ளியை நீங்கள் கொடுத்து, வர்ம புள்ளி வந்து அந்த உடலில் அங்கே இங்கேன்னு ஒரு உடம்பு புள்ளி அது எங்களுக்கு தெரியும். அதை கொடுத்துட்டு நீங்கள் அந்த மெடிசன் வாங்கி சாப்பிட்றீங்க, அது வந்து அலோபதியாக இருக்கட்டும், சித்தாவாக இருக்கட்டும், இல்லை யுனானியாக இருக்கட்டும், அது சாப்பிடும் போகும்போது உங்களுக்கு அது எடுத்து கொடுக்கும். இல்லை அப்படின்னா சோர்வு அடைஞ்சு கிடக்கக்கூடிய அந்த நரம்பு வந்து அது வந்து டக்குன்னு வந்து அந்த மருந்து மூலியமாக எடுக்காது. வர்ம புள்ளி மூலியமாக கண்டிப்பாக கட்டாயமாக அது வந்து உங்களுக்கு குணமாகும், தீர்வு கிடைக்கும். ஓகே மக்களே, அப்படி தேவைன்னா நம்ம வந்து அரசர் குளத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
தண்ணி குடி
நீங்கள் வந்து பயனடைனா வந்து உங்களை பார்க்கலாம். இதில் வந்து நம்பர் வந்து அதில் கொடுப்பாங்க, அந்த நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
தண்ணி குடிக்கணும். ஆ தண்ணி குடிக்கணும்.